இராதாபுரம் முப்பெரும் தேவியர் பத்ரகாளி அம்மன், முத்தாரம்மன், உச்சிமகாளி அம்மன் திருக்கோவில் கொடை விழா வருகின்ற மே மாதம் 20 மற்றும் 27, வைகாசி முதல் செவ்வாய் மற்றும் இரண்டாம் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் நம் முப்பெரும் தேவியர் கொடை விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இராதாபுரம் முப்பெரும் தேவியர் பத்ரகாளி அம்மன், முத்தாரம்மன், உச்சிமகாளி அம்மன் திருக்கோவில் கொடை விழா வருகின்ற மே மாதம் 20 மற்றும் 27, வைகாசி முதல் செவ்வாய் மற்றும் இரண்டாம் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் நம் முப்பெரும் தேவியர் கொடை விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இராதாபுரம் முப்பெரும் தேவியர் பத்ரகாளி அம்மன், முத்தாரம்மன், உச்சிமகாளி அம்மன் திருக்கோவில் கொடை விழா.